ஆமா.
ஏன்னா ரொம்ப அழகா நம்ம மக்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
கோவில் நிர்வாகமே கூட அது மாதிரியான பாடல்கள்லாம் கொடுங்க, நிச்சயமா நம்ம ஊர்ல அந்த பாட்டெல்லாம் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா. ஆஹா.
அந்த வகையில இப்ப பாடக்கூடிய பாடல் என்னதான் நம்ம வந்து துள்ளலான பாடல்கள், காதல் பாட்டு, இப்படி பக்தி பாட்டெல்லாம் கொடுத்தாலும் கூட இது போன்ற பாடல்களை நம்ம திருக்கோஷ்டியூர் மக்கள் தான் ரசிக்க முடியும்.
ம். கொடுத்தாலும் ஆமா ஆமா.
ஆமா, ஏன்னா அப்படி ஒரு ரசனை மிக்க மக்கள் அவங்க. அதனால இந்த பாடல் தாயின் பெருமையை சொல்லக்கூடிய வண்ணமாக அமைந்த ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடையிலும் பாடியிருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் அத்துணை தெய்வமும் தன்னை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த அந்த அன்னைக்கு நிகராகாது. அந்த வகையில தாயின் பெருமையை சொல்லக்கூடிய, சொல்லப்போனா தாயோடைய சேலையின் பெருமையை சொல்லக்கூடிய வண்ணமாக அமைந்த அந்த ஆத்தாவும் சேலை ஆகாயத்தை போல என்ற பாடலை தாய்மார்களும் தாயின் மீது பற்றுள்ள எனது அன்பு உடன்பிறப்புகள் குழுமி இருக்கக்கூடிய அந்த மேடையில உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறோம். நம்மளுடைய கவிஞர் மரியாதைக்குரிய நம்மளுடைய ஏகாதசி ஐயா அவர்கள் எழுதி கரிசல் கருணாநிதி அவர்களால் இசையமைக்கப்பட்ட அந்த சிறப்புக்குரிய பாடல். இதுல என்ன சிறப்புனா, ஒரு தாயோடைய சேலையை பார்த்து ஒரு மகனா இருக்கட்டும், ஒரு மகளா இருக்கட்டும், அந்த சேலை எப்படியெல்லாம் பயன்பட்டது, எப்படியெல்லாம் பயன்படுகிறது, இனி வரும் காலங்களிலும் தன் தாயினுடைய அந்த சேலை, தன் ஆத்தாவின் அந்த சேலை எப்படியெல்லாம் பயன்பட வேண்டும் என ஏங்கி உருகி பாடும் வகையில் அமைந்த அந்த அற்புதமான பாடல். இந்த பாடலை தொடர்ந்து நம்ம அந்த கருப்பசாமி பாடலுக்கு போலாம். அதுக்கு முன்னாடி இந்த தாயின் பெருமை குறித்து அந்த பாடல் அன்புள்ளங்களே. ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்டு பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.
செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூண்டி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தடவ பார்த்தாலும் சேத்தனைக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். அத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா உன் சேல. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் போஞ்சேதானே, பண்ண பூஞ்சோதானே. வெறும் தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் போஞ்சேதானே, பண்ண பூஞ்சோதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது போஞ்சேதானே, பண்ண பூஞ்சோதானே. வெறுந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததும் போஞ்சேனதானே, பண்ண பூஞ்சோலதானே. இளச்சேல காயும் போது வானமில்லா தெரியும், இட்டு போன சேலை சோகக்கதை புரியும்.
கஞ்சி கொண்டு போகையில தும்மாலாயிருக்கும் நீ சேலை கட்டி இறச்ச தண்ணி சக்கரையாயி நிற்கும் நீ சேலை கட்டி இறச்ச தண்ணி சக்கரையாயி ஆத்தா வந்து அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒன்றேளே. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் பூஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் பூஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் பூஞ்சேலதானே அந்த பூஞ்சோலதானே. இளம் சிறியாகும் வெயிலுக்குள்ள கொடையாகும் பூஞ்சேலதானே பண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ ஆத்தா பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேல மயிலிறக ஓஞ்சேல மனசுக்குள்ள விரியும் வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும் வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒன்றே அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒன்றே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க கப்பனுக்கு தடதோட்ட ஆத்தால சேத்தனுக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும் செத்தாளு என்ன போத்த வேணும், நான் செத்தாளு என்ன போத்த வேணும், நான் செத்தாளு என்ன போத்த.